அவன் கலாச்சாரத்துல பொல்யூஷன் ஆகி போச்சு. நிறை கவர்ந்து நின்றொழுகிய உன்னை மறை பழிக்க துவங்கியது. மறை என்றால் வேத இதிகாசங்கள். நிறை கவர்ந்து அந்த ஒழுக்கத்துல நின்னவன் என்ன சொன்னா? சூத்திரன். சூத்திரன்னா சன் ஆஃப் அ பாஸ்டார்ட், விபச்சாரிக்கு பிறந்தவன் என்று அர்த்தம். அந்த சமஸ்கிருத பதத்தின் அர்த்தம் அதுதான். ஆக ஒரே பிறப்புகளை நம்மள அப்படி சொல்லலையே குரான்ல, நம்பிக்கையாளர்களே. எவ்வளவு மெக்னானிமிட்டி, எவ்வளவு இன்டெலிஜென்சி, எவ்வளவு ஜெனராசிட்டி. ஆனா நிறை கவர்ந்து நின்றொழுகிய உன்னை மறை பழிக்க துவங்கும் போதே தமிழா நீ மறுப்புகள் விட மறந்து விட்டாய். அதனால்தான் இன்று இலங்கையில் உன் நிறை மாத கர்ப்பிணிகளின் நிழல்களை கூட சுடுகிறார்கள். நிறை கவர்ந்து நின்றொழுகிய உன்னை மறைகள், அந்த வேத இதிகாசங்கள் உன்னை சூத்திரன் என்று இழிவுற்ற போது, அந்த ராவணனை சொன்ன போது, அந்த நிறை கவர்ந்து அந்த ஒழுக்கத்துல நின்றொழுகினா, நிறை கவர்ந்து நின்றொழுகிய உன்னை மறை பழிக்க துவங்கும் போதே நீ மறுப்புகள் விட மறந்து விட்டாய். அன்னைக்கே நீ மறுத்து என்ன மாதிரி எதிர்த்திருந்தீனா இன்னைக்கு உன் நிறை மாத கர்ப்பிணிகளின் நிழல்களை கூட சுடுகிறார். எந்த ஒரு கலாச்சாரத்தையும் யாரு அப்படின்னு தின்றதுக்குள்ள நீங்க எதிர்க்கணுங்கிறது என்னுடைய பிரின்சிபல். நான் என்ன நானே I am exciting myself, never inciting the audience. It's against law. I am exciting myself. அவன் அன்னைக்கு அந்த கலாச்சாரத்தை கட்டி காக்காம விட்டுட்டான். கம்பம் மாதிரி கற்கவிகளுக்கு, கம்பனின் கற்கவிகளுக்கு இன்னமும் நாம் கண்மூடி ஆதரவு உள்ளதால் தான் நாம் எங்கே சென்றாலும் கல்லால் அடிபடுகின்றோம். ஆனா நாங்க எந்த நாட்டில இருந்தாலும் தமிழ் முஸ்லீம் தான் வச்சுக்கிறோம். ஏன்னா முதல்ல மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், அதுக்கப்புறம் தான் நம்ம கலாச்சாரத்துக்கு. நம்ம ஊர்ல பாத்தீங்களா, எவன் வேணா வந்து எலெக்ஷன்ல நின்னு ஜெயிச்சிடலாம். ஆனா தமிழை எங்க போனாலும் எதிர நீ கலந்துக்க முடியாது. அவன் சூழ்நிலையின் நிர்பந்தம். அவன் தான் மெக்னானிமிட்டியா இருப்பானே தவிர அவன்கிட்ட பழகிறவன்லாம் மெக்னானிமிஸா இருக்க மாட்டான். பாருங்க, அவன் நம்ம ஊர்லயே நாம என்னமோ யூனிட்டி இன் டைவர்சிட்டின்னு எல்லாம் பேசிக்கோமே தவிர, இந்தியா விட்டு இங்க வந்த உடனே கேரள முஸ்லீம் கேரளான்னு தான் வச்சுக்கோ. நம்மளே பாத்துக்கோங்களேன், தஞ்சாவூர் முஸ்லீம்லாம் ஒரு தனி குரூப் அவன், இங்க கீழக்கரை முஸ்லீம் அவன் தனி குரூப், பிச்சுட்டு பிச்சுட்டு போயிடறான் ஊரை காமிச்சுக்கிட்டு. ஏன்னா மென்டல் சாட்டிஸ்பேக்ஷன்ல மெக்னானிமிட்டி இல்ல. இவன் பாருங்க, சிங்கப்பூர்ல இருக்க வரைக்கும் இந்தியாவை நினைப்பான், இந்தியாவுக்கு வந்தா தமிழ்நாட்டை நினைப்பான். தமிழ்நாட்டுல ஹெட் குவார்டர்ல மெட்ராஸ்ல வந்து இறங்கணும்னா எங்க ஊரு தஞ்சாவூர்ல பொறையாருமா, பொறையாருக்குள்ள போனா அதுல ஒரு சப் வில்லேஜ் வச்சுக்குவான். ராமநாதபுரம் தான் எங்க ஊரும்பா. ராமநாதபுரத்துல போய் இறங்கணும்னா கீழக்கரையில மேல தெருவு தான் எங்க தெருவுமா. அப்பவும் திருப்தி, அந்த மேல தெருவுக்குள்ள போனா எங்க வீடு தான் பெரிய வீடு தான். பாத்தீங்களா, இவன் எங்க போனாலும் ஒரு ஸ்டெப் இவனுக்கு ஒரு டிஸ்சாட்டிஸ்பேக்ஷன், மனசுக்குள்ள சைக்கலாஜிக்கலா இவனுக்கு ஒரு அதிருப்தி. எல்லாமே நம்ம நாடுன்னு வாயில தான் சொல்லுவான், பிராக்டிக்கலா அப்படித்தானங்க இருக்கு. நம்ம ஊர்ல இருக்க வரைக்கும் இந்த ஊர் புதுசா தெரிஞ்சு, இந்த ஊர்ல வந்து பார்த்தோம்னா நம்மளே பெட்டரா தெரியுறோம். இப்படி ஃபுட்பால் ஆடிட்டு இருந்தா எப்பதான் நம்ம ஒரு கன்செப்டிவ் ஐடியாக்கு வந்து கிரியேட்டிவ் அதையா செய்யறது.
அவனுடைய டிசாட்டிஸ்பேக்ஷன். அதனால அந்த இன ஒன்னோட ஒரு இனத்தோட ஒரு இனம் எந்த காலத்திலையும் ஒத்து போகாது. இது ஏதாவது ஒரு விதத்துல லீக்கா தான் இருக்கும். சும்மா அப்படி சட்டத்தை வச்சு பயமுறுத்தி ஒண்ணு சேர்ற மாதிரி வச்சுக்கிட்டு மனுஷனா மாடு மாதிரி மேய்ச்சிக்கிட்டு போலாமே தவிர ஹார்ட்ஃபுல்லா அவன் கலந்துக்குவானா நிச்சயமாக முடியாது. கலாச்சார அமைப்பு. ஆனா தமிழை மாத்திரம் எதுல விட்டு கொடுத்துட்டு போயிடுவான். ஏன்னா அவனுடைய கல்ச்சுரல் ஸ்லிப். எந்த நாட்டிலும் இவ்வளவு பயங்கரமான கல்ச்சுரல் ஸ்லிப் இருக்காது. ஒரு காலத்துல ஆதி தமிழ இருக்கான் பாருங்க, அவன் ஏகதேவனைத்தான் வணங்கிட்டு இருந்தான் பாருங்க. அவன் தமிழனுடைய பண்பாட்டுல முருகன்கிற கடவுள் இருப்பான். அவனுக்கு பலதார கொள்கைகள், தார ரெண்டு. ஆனா அவனுடைய பண்பாட்டை பாத்தீங்கன்னா அகல்யன்னு ஒருத்தி இருந்தான். அவ ஒரு ரிஷியினுடைய மனைவி. அவ கற்புல அவ்வளவு சிறந்தவளாம். அவ போய் ஆத்துல தண்ணி எடுக்கும்போது பாத்தீங்கன்னா மணல் அப்படின்னா குடமாய்க்குமா, மண்ணு குடமாகும், மணல் கட்டுப்பட்டுக்குமா, குடமாயிடுமா. அவ கற்புக்கு அவ்வளோ தூய்மை. அவ தண்ணி மொண்டுட்டு தினம் வந்து கணவன் ஒரு துறவி, புரிஞ்சுங்களா? ஆக துறவரம் தமிழர்களிடம் கிடையாது, தமிழ் பண்பாட்டிலும் கிடையாது. இல்லற துறவிகளைத்தான் தமிழன் சந்தித்தான். அங்க போனான். அங்க போய் அந்த பெண்ணை எடுத்துட்டு வந்து அந்த தண்ணியை ஊத்திட்டு இருந்தான். கணவனுக்கு சேவை செஞ்சுட்டு இருந்தான். அவ ஒரு நாள் அந்த ஆத்துக்கிட்ட நின்னு அந்த குடத்துல தண்ணி முழுகும் போது மேல இந்திரன் இப்படி வானத்துல போனானா. அந்த நிழலை மனசுல தீன்னாலாம். இந்திரனுடைய நிழலை அந்த தண்ணியில பார்த்து என்ன அழகா இருக்கான்னாலாம். மணல் குடம் உடைஞ்சு போச்சு, கற்பிழந்துட்டான். நிழலை மனசுல தீன்னதே கற்பிழந்ததாக கருதப்பட்டவன் தமிழன் ஒரு காலத்துல. அந்த நிழலை கூட மனசுல தின்றது எவ்வளவு சென்டிமெண்டல். மனசுல அவ அண்ணன் அழகா இருக்கான்னு நினைச்சாலும் அவன் அழிஞ்சு போயிட்டான். அந்த குடம் உடைஞ்சு அவ கற்பிழந்துட்டாளாம். உடனே அவன் புருஷன் வெட்ட சொல்லி அப்புறம் உண்டானதெல்லாம் கதை, ரைட். அந்த தமிழ எங்க வர்றான் அடுத்தாப்புல? 5 பேருக்கு ஒரு 5 கணவனுக்கு ஒரு மனைவி. யாரு? பஞ்சபாண்டவர்கள், திரௌபதி. அதையும் கற்பு கரசி ஏத்துக்கிட்டான். மனச நிழல்ல தின்றதே பாவம்னு கருதப்பட்ட தமிழன் 5 பேருக்கு ஒரு மனைவியும் ஏத்துக்கிட்டான். சீதையையும் கற்பு கரசியா ஏத்துக்கிட்டான். ராமனே சந்தேகப்பட்டான் மனைவிய, ஆனா இவன் ஏத்துக்கிட்டான், கற்பு கரசிங்கிறான். அதுக்கப்புறம் எழுதுனவன் சிலப்பதிகாரத்தை Ilango Adigal, contemporarian of that period, அந்த காலத்தில் வாழ்ந்தவன், கண்ணகி நிகழ்ச்சி நடக்கும்போது வாழ்ந்தவன், அதை காது வழியாக நேரடியாக கேட்டவன். அசகாபிகள் என்று நாம் சொல்லுகிறோமே, அதுபோல கண்ணகி காலத்தில் இளங்கோவடிகள் அவன் அந்த சிலப்பதிகாரத்தின் மூலகர்த்தா. அவனே எழுதுறான் மாதவிங்கிற விபச்சாரின்னு. தமிழ மாதவிக்கும் கற்புண்டுங்கிறான். அந்நிய ஆடவன மனசுல நிழல தின்னதே பாவமா கருதிய தமிழ எங்க வந்துட்டான்? ஒரு பச்சை உபச்சாரிய கற்புக்குள்ள கற்பு கரசின்னு சொல்ற அளவுக்கு அவன் வந்துட்டான். லைஃப்ங்கிறது நிச்சயம் இல்லாத ஒண்ணு.
எனக்கு காலையில விடிஞ்சா கூட என் ரிசக்க நான் தேடிக்கிறது இல்லை. என்னை பொறுத்த மட்டும் சூரியன் உதிச்சதுக்கு அப்புறம் தான் நான் எந்திரிக்கிறது, உதிக்கும் போதுதான் நான் படுக்கிறது. ஏன்னா அந்த சூரியன் தான் நாளைக்கு சாட்சிக்கு வருது கியாமத்துல. அதனால நீங்க பாருங்க, நான் விடிஞ்சுதான் பெட்டுக்கு போவேன், அது உதிக்கும் போது நான் படுத்துருவேன். அதை கண்ட உடனே நீங்களாம் பயந்து எந்திரிச்சு விடிஞ்சிருச்சு விடிஞ்சிருச்சுன்னு அந்த ஃபியர் ஆஃப் காம்ப்ளெக்ஸ், அது அஸ்தமனம் ஆகும்போது அப்படியே சோர்ந்துடுறீங்க. நான் அப்புறம் தான் பிரிஸ்காவேன் நைட்ல. நீங்க பாருங்க, எந்த நைட் 3 மணிக்கு வந்தாலும் என் ரூம் திறந்தே இருக்கும். ஏன்னா என் பாலிசி அந்த மாதிரி, என் நிய்யத்து அந்த சூரியனுக்கு கட்டுப்படக்கூடாது, ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பேன் நான். நான் மானசீகமாக கூட மார்க்கத்துக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கின்றேன். நான் மறைவிடமாக இருந்தாலும் கூட மார்க்கத்துக்கு கட்டுப்பட்டு தான் இருப்பேன். ஏங்க 33 வயசுல இப்படி துண்டு போட்டுட்டு சுத்த வேண்டிய வயசாங்க துறவு உண்டு? சொல்லுங்க, இது என்ன தெரியாத வித்தையா? தெரியாத வித்தையா? மனம் செய்வதோ அல்லது பெண்ணோடு உறவாடுவதோ யாரும் சொல்லிக் கொடுத்து வருகின்ற வித்தை அல்ல. அது ஒண்ணும் புரியாத கலை அல்ல. புனிதம் வேண்டும் என்பதால் நாம் சிலவற்றை புடம்போட்டதாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. மனசுக்குள்ள கூட மார்க்கப்பற்றோட இருக்கணும்னு உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். அதன் பின்விளைவுதான் இந்த இளம் வயதாக இருந்தாலும் நான் இன்று எத்தனை சர்க்காரின் தடைகளை வென்றிருக்கிறேன். 17 தடையை நான் ஒத்தையால் ஜெயிச்சிட்டு இருக்கிறேன். ஒரு சர்க்கார் நினைச்சா எவன வேணா தட்டி தூக்கி போடலாம், தெரியுங்களா? என்னங்க, ஒரு 10 ரூபா கொடுத்தா ஒரு பொம்பளை நம்ம கையை பிடிச்சி இழுத்துட்டு அவ கையை நான் பிடிச்சி இழுத்ததா பேப்பர்ல சாமியாரின் சல்லாப நிலைகள்லாம் போட் கிளீன். முடியாதா? நம்ம எங்கேயா தூங்கிட்டு இப்படி கார் நிறுத்தி இருக்க நேரம் ஒரு சாராய பாட்டில வச்சுட்டு சாமியார் சாராயம் கடத்தான்னு போட்டா தீந்து போச்சு. ஆகா பாத்தியா உங்க பாபான்னு கை தட்டத்தான் ஒரு பேர் இருப்பானே தவிர நம்ம பாபாவா அப்படி செஞ்சிருப்பாரான்னு பியாண்ட் ரீசனபிள் தாட் போக மாட்டான். கூட நம்ம வயல 2 பேர் அப்ரூவ் ஆயிடுவான். அவ்வளோ ரிஸ்க்லயும் நான் தப்பிச்சு இது வரைக்கும் என் மீது குற்றச்சாட்டுக்களை சுமக்க முடியாம போயிட்டு இருக்கேன்னா எனக்கு நியாயம் நேர்மை அல்லாவோட தயவு இருக்கும் தானே சொல்லுங்க. இல்லன்னா ஒரே செகண்ட் போட்டு தள்ளி இருப்பான் என்னை என்னைக்கும். நான் அதையெல்லாம் ஜமாளிச்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனா மார்க்கத்தின் நிழலில் மானசீகமாக கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னை பார்த்து நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கொண்டு உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் மார்க்க உணர்வுகளை பிரதிபலியுங்கள். நிச்சயம் நீங்கள் வெல்வீர்கள் என்று கூறி எனக்காக துவா செய்வீர்கள் என்று கேட்டேன். உரைக்கு திரையிடுகிறேன். வஸ்ஸலாம்.